வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையேயான வர்த்தக உறவுகள் முதலீடுகளை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதற்கு பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியது அவசியம் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு பிரல்ஹத் ஜோஷி வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இன்று பதினெட்டு மசோதாக்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. சிறுபான்மையின மாணவ மாணவியர் வெளிநாடுகளில் பட்ட மேற்படிப்பு பயில்வதற்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. கொழும்புவில் நடைபெற்ற முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பதினைந்து ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையேயான வர்த்தக உறவுகள் முதலீடுகளை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஐந்து நாள் அரசுமுறைப் பயணமாக லண்டன் சென்றுள்ள அவர் அந்நாட்டு வர்த்தக மற்றும் தொழில்துறை நிறுவனங்களைச் சேர்ந்த தலைமை செயல் அதிகாரிகள் பங்கேற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றியபோது இதனை தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையே பொருளாதார வளர்ச்சிக்கான நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். முன்னதாக அந்நாட்டு வர்த்தகத்துறை அமைச்சரை சந்தித்து பேசிய அவர் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துவது குறித்தும் ஆலோசனை நடத்தியதாக தெரிவித்தார். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதற்கு பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியது அவசியம் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு பிரல்ஹத் ஜோஷி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று தேசிய பசுமை ஹைட்ரஜன் உற்பத்திக்கான வாய்ப்புகள் குறித்த பயிலரங்கை தொடங்கி வைத்து அவர் பேசினார். பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியில் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் நவீன தொழில்நுட்பத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். உற்பத்தி, பொறியியல் போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த துறைகளில் புதிய தொழில்நுட்ப யோசனைகளுடன் நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை அதிகரிப்பதற்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இந்தியா ஜப்பான் இடையே நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரம் டன் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்திக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக அவர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை ஐந்து மில்லியன் டன் அளவிற்கு அதிகரிக்கும் நோக்கில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு பிரல்ஹத் ஜோஷி கூறினார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் பாதுகாப்பு தொடர்பான உயர்நிலை ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. பிரதமர் இல்லத்தில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், முப்படைகளின் தளபதி திரு அனில் சௌஹான் மற்றும் கடற்படை, விமானப்படை, ராணுவம் ஆகிய படைகளின் தலைவர்களும் பங்கேற்றுள்ளனர்.
தமிழக சட்டப்பேரவையில் இன்று பதினெட்டு சட்டம் மற்றும் சட்டத்திருத்த மசோதாக்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. கலைஞர் பல்கலைக்கழக சட்ட மசோதா, கடன்களை வலுக்கட்டாயமாக வசூலிக்கும் முறையை தடை செய்யும் மசோதா உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. கள்ளச்சாராயம், சைபர் குற்றம், கடத்தல், நில அபகரிப்பு போன்ற குற்றச் செயல்களை தடுத்து நிறுத்துவதற்கான சட்ட திருத்த மசோதாவும் பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. வெளிமாநில மருத்துவக் கழிவுகளை தமிழகத்தின் எல்லையோரப் பகுதிகளில் கொட்டுபவர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்ள வகை செய்யும் சட்டத்திருத்த மசோதாவும் நிறைவேற்றப்பட்டது. சிறுபான்மையின மாணவ மாணவியர் வெளிநாடுகளில் பட்ட மேற்படிப்பு பயில்வதற்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு நாசர் தெரிவித்துள்ளார். இன்று சட்டப்பேரவையில் சிறுபான்மையினர் நலத்துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் பத்து மாணவ மாணவியர் பயன்பெறும் வகையில் திட்டம் வகுக்கப்படும் என்று கூறினார். வாடகை கட்டடங்களில் இயங்கும் ஏழு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல கல்லூரி மாணவியர் விடுதிகளுக்கு நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளுடன் கூடிய சொந்த கட்டடம் கட்டப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை பெற்று வரும் தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் மருத்துவ செலவுகளை ஈடு செய்யும் வகையில் வழங்கப்பட்டு வரும் நிதி உதவி ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று மாநில மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று பொதுத்துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஆன்லைன் ரம்மி விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் விதிகளுக்கு எதிரான வழக்குகளின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. தமிழகத்தில் ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்தும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்திற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதனை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் கே ராஜசேகரன் அடங்கிய அமர்வு அனைத்து தரப்பு சார்பிலும் எழுத்துப்பூர்வமான வாதங்கள் தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து இந்த வழக்கின் மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர்.
மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை சார்பில் சேகரிக்கப்படும் தகவல்கள் நாட்டின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருவதாக தேசிய புள்ளியியல் அலுவலக உதவி இயக்குநர் திரு ரத்னம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
ராமேஸ்வரத்தில் வந்து மக்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், மக்களுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை தான் இங்கே சேகரிக்கப்பட உள்ளது. மக்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வீடுக்கு வரும்போது வந்து புள்ளி விவரங்கள் கேட்டு வர்றவங்களுக்கு சரியான விவரங்களை நீங்க டாக்டர்கிட்ட எப்படி வந்து விவரங்களை சொல்றீங்களோ அது மாதிரி உங்களுடைய குடும்ப பொருளாதார விவரங்களையும் உங்களுடைய வேலை பணி தொடர்பான விவரங்களையும் நுகர்வு விவரங்களையும் சரியான விவரங்களை நீங்க சொன்னீங்கன்னா அரசு வந்து எதிர்காலங்களில் நல்ல திட்டங்களை தீட்டுவதற்கு இந்த தரவுகள் மிகவும் பயன்படுத்தப்படும்.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் நான்கு நாட்களில் ஒரு சில இடங்களில் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் புழுக்கமான சூழல் நிலவக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும்.
மாவட்டச் செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள முப்பத்து ஒராவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சிக்கான அனைத்துத்துறை அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு தினேஷ்குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையை தமிழில் வைப்பது தொடர்பாக தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் திரு வெங்கடேசன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியில் தேசிய புள்ளியியல் அலுவலகம் சார்பில் தேசிய மாதிரி கணக்கெடுப்பு குறித்த விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம் சார்பில் வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் தமிழக அரசின் திட்டங்கள் மற்றும் சாதனைகள் குறித்து அமைக்கப்பட்ட கண்காட்சியை ஏராளமானோர் பார்வையிட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே சாலையை கடக்க முயன்றபோது வாகனம் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு அபிராமி அம்மன் காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு தங்கக் கவசம் மற்றும் தங்கவேல் அணிவிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். கொழும்புவில் இன்று நடைபெற்ற முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பதினைந்து ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்றது. முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எழுபத்து ஆறு ரன் எடுத்தது. இருநூற்று எழுபத்து ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் ஆடிய தென்னாப்பிரிக்கா அணி நாற்பத்து ஒன்பது புள்ளி இரண்டு ஓவரில் இருநூற்று அறுபத்தோரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக இந்தியாவின் பிரதிகா ராவல் எழுபத்து எட்டு ரன் எடுத்தார்.
I P L cricket போட்டியில் தில்லி அணி இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையேயான வர்த்தக உறவுகள் முதலீடுகளை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதற்கு பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியது அவசியம் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு பிரல்ஹத் ஜோஷி வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இன்று பதினெட்டு மசோதாக்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. சிறுபான்மையின மாணவ மாணவியர் வெளிநாடுகளில் பட்ட மேற்படிப்பு பயில்வதற்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. கொழும்புவில் நடைபெற்ற முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பதினைந்து ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.